கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு நன்றி என்னும் பரிசு. நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள். கொலோசையர் மூன்று பதினைந்து. இங்கிலாந்து இளவரசி டயனா உலக மக்களை பெரிதும் கவர்ந்தவர். அலை பாய்ந்த அவரது வாழ்வு திடீர் விபத்தில் முடிந்தது. டயனா உயிரோடு இருந்தபோது பால் ப்ரூஸ் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு கிறிஸ்துமஸ் பரிசொன்றை அவருக்கு அளித்தார். இந்த பால் ப்ரூஸ் டயனாவின் பிரத்யேக ஆடை வடிவமைப்பாளர். அவர் அளித்த அழகிய ஆடையில் மனம் மகிழ்ந்த டயனா தன் கைப்பட நன்றி கடிதம் ஒன்று எழுதி தன் நன்றி உணர்வை வெளிப்படுத்தினார். பால் ப்ரூஸ் அதை பத்திரமாக பாதுகாத்து வைத்திருந்தார். டயனாவின் மரணத்திற்கு பின் அந்த கடிதம் தொண்டு நிறுவனம் ஒன்றின் நிதி சேர்ப்புக்காக ஏலம் விடப்பட்டது. நான்கே வரிகள் கொண்ட அந்த கடிதம் இந்திய பண மதிப்பின்படி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏலம் போனதாம். டயனாவின் நன்றி கடிதம் மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவரின் நன்றி உணர்வும் மதிப்புள்ளதுதான். நமக்கு இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் எத்தனையோ பேர் எத்தனை வித நன்மைகளை நமக்கு செய்துள்ளனர், உதவி உள்ளனர், பரிசளித்துள்ளனர். அவர்களுக்கெல்லாம் நாம் உள்ளன்போடு நன்றி சொல்லுகிறோமா? அது மாத்திரமல்ல, நம்மை ஜீவன் சுகம் பலத்தோடு இத்தனை ஆண்டுகள் வழி நடத்தி இந்த ஆண்டு கிறிஸ்துமஸை காண செய்த தேவனுக்கு நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்கிறோமா? இன்னுமா இந்த கிறிஸ்துமஸின் தேவைகளை நமக்கு சந்தித்தாரே, அந்த நன்றியோடு இருக்கிறோமா? நாம் விரும்புவதற்கும் அதிகமான நன்மைகளை நம் வாழ்வில் அனுதினமும் செய்து வருகிறாரே, அதற்காக நாம் நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்கிறோமா? பாவ இருளில் இருந்து நம்மை மீட்க தன்னையே அர்ப்பணித்து தேவாதி தேவனை நினைத்து நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்கிறோமா? நம்மோடு கூட இருந்த எத்தனையோ பேர்கள் இன்று இல்லாத சூழ்நிலையில் நம்மை மாத்திரம் வைத்திருக்கிறாரே என்ற நன்றி உணர்வோடு நாம் அவரை துதிக்கிறோமா? இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் நன்றி என்னும் பரிசை நாம் ஆண்டவருக்கும் செலுத்துவோம், நம்மோடு இருக்கிற நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நன்றி செலுத்துவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள் என்று வார்த்தையின்படி நாங்கள் நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்க கிருபை செய்தருளும். நீர் செய்த எத்தனையோ நன்மைகளை நினைக்கவும், எங்களை சுற்றி இருப்பவர்கள் எங்களுக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாய் இருக்கவும் எங்களுக்கு கிருபை செய்தருளும் அப்பா. அந்த நன்றி எண்ணத்தை எங்களுக்கு தாரும். ஏனென்றால் அந்த நன்றி என்பது மிகவும் மதிப்பு மிக்கது.
மற்ற எல்லாம் அழிந்து போய்விடும், ஆனால் நன்றி துதி மாத்திரம் ஆண்டவரே நிலைத்து நிற்கும். ஆகவே நாங்கள் நன்றியோடு வாழ்வதற்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.